எழுத்தாளர் சுஜாதா யாழ் நூல் நிலையம் எரிக்கப்பட்டதையொட்டி டிசம்பர் 1981 விகடனில் 1,00,000 புத்தகங்கள் என்ற சிறுகதையை எழுதியிருந்தார். சுஜாதா அவர்கள் இலங்கை தமிழரை கிண்டலடிப்பது போல் பாராட்டுவதும் பாராட்டுவது போல் கிண்டலடிப்பதும் அவரது வழமை போலும். உதாரணத்துக்கு ரஜினியின் சிவாஜி படத்தில் தமிழ் பொம்பளைகளை பார்க்கோணுமென்றால் இனிமேல் யாழ்ப்பாணம்தான் போகோணுமென்று விவேக்கு வசனம் எழுதியிருப்பார். 70களில் எழுதியிருந்தார் குமுதத்தில் யாழ்ப்பாண தமிழை கேட்கும் பொழுது விடிய எழும்பி கண்ணாடி பார்க்கும் பொழுது வரும் ஓருவகையான நெருடல் இருக்கும் என்று. யாழ்ப்பாண தமிழரின் எதிர்ப்பு அப்பொழுது ஏற்பட்ட பொழுது அதற்கு யாழ்ப்பாண தமிழருக்கு சார்பாக சொன்னேன் என்று சப்பை கட்டி பதில் எழுதியிருந்தார். இந்த கதையிலும் இலங்கை தமிழை வந்தனாக்கும் கேட்டேனாக்காம் என்று பேசுவது போல் கூறி இந்த தமிழை மனதுக்குள் மொழிபெயர்ப்பக்க வேண்டிய இடரை தரக்கூடிய தமிழ் என்று கூறுகிறார். சுஜாதா போன்றவர்கள் கூட யாழ்ப்பாண தமிழர் எல்லோரும் தமிழ் பேசுவது வானோலி நடிகர் அப்புக்குட்டி ராஜகோபால் மாதிரி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சுஜாதா மட்டுமன்றி சுஜாதாவின் சீடர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் இப்போதைய தலைமுறையினர் சிலர் கூட சிங்கள தமிழ் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் சமூக வலைத்தளங்களில். பாரதியார் என்ன நேரத்தில் சொன்னாரோ தெரியாது சிங்கள தீவுக்கு ஒரு பாலம் அமைப்போம் என்று. இந்த கதையிலும் சுஜாதா வரிக்கு வரி சிங்கள தமிழர் சிங்கள தமிழ் என்று கூறி வசனங்களை அமைத்து இருக்கிறார். எனது மைண்ட் வாய்ஸ் கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், இப்படி சொல்லறதிலே இந்த கரடிக்கு என்ன ஆனந்தம். இந்த சுஜாதாவின் 1,00,000 புத்தகங்கள் என்ற கதையின் சுருக்கம் கீழே. தமிழ்நாட்டில் நடக்கும் பாரதி விழாவில் பங்கு பற்றுவதற்காக 1977 கலவரத்தில் பாதிக்கப்பட்ட செல்வரத்தினம் என்பவர் வருகிறார். விழா நடைபெறும் முதல் நாள் தனக்கு அறிமுகமாகமான பேராசிரியரை சந்திக்கிறார். அவருடன் நடத்திய உரையாடலில் சில ராமேஸ்வரத்தில் உள்ள இலங்கை அகதிகள் நிலை பற்றி கவலைப்படுகிறார். மலையக தமிழர் 1980களிலே மண்டம் அகதி முகாமில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளான டிங்கேயும் ஏடிஎம்கேயும் ஹர்த்தால் கடையடைப்புடன் மட்டும் செய்வதோடு நிறுத்திக் கொள்ளுகிறார்கள். அதுவுமே தங்கள் அரசியலுக்காகவே செய்து கொள்ளுகிறார்கள். விகடன் இந்தியாவிற்குள் கீழே உள்ள கண்ணீர் துளியாக இலங்கையை கார்ட்டூன் போட்டு அதை அட்டை படம் போட்டுவிட்டதாக கூறுகிறது. வேறு பத்திரிகைகள் இதை பற்றி எல்லாம் எழுதியாச்சு, இனிமேல் எழுதவர்க்கில்லை என்று கூறுகிறது. வேறு ஒரு பத்திரிகையாளர் சொன்னாராம், இவரது தங்கைக்கு நடந்த ரேப்பை பற்றி சுவாரஸ்யமாக எழுதி தரச் சொல்லி கவர் ஸ்டோரியாக போடலாம் என்று.
யாழ் நூலகத்தில் எரிந்த 1,00,000 புத்தகங்களில் பாரதியார் 1908 எழுதிய முக்கிய புத்தகம், ஆறுமுகநாவலரின் முக்கிய புத்தகம், வேறு பழைய தமிழ் அறிஞர்களின் புத்தகங்கள். உரையாடலின் பின் அந்த பாரதியாரின் மகாநாட்டில் இரண்டாவதாக பேச இருந்த செல்வரத்தினம் மகாநாட்டில் பேச அனுமதிக்கப்படமால் யாருக்கும் தெரியாமல் 24 மணி நேரத்தில் செல்வரட்னத்தின் விசா ரத்து பண்ணப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்படுகிறார் என்றது கதை முடிகிறது. அத்துடன் எந்த பத்திரிகையிலும் அந்த செய்தி வராமல் பார்த்து கொள்ளுகிறது அதிகார வர்க்கம். திமுக அரசு காலத்தில் குட்டிமணியின் நாடு கடத்தல் இப்படிதான் நடந்தது 24 மணி நேரத்தில். பிற்காலத்தில் தஞ்சை மகாநாட்டுக்கு போன சிவத்தம்பியருக்கும் விசா மறுக்கப்பட்டு திரும்பிய கதை ஜெயலலிதா காலத்தில் நடந்ததாக ஞாபகம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.